Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் எடுத்துக்காட்டு 4.4 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். 90 சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒரு சிறுவன் விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து 1.2 மீட்டர் பெர் வினாடி வேகத்தில் நடந்து செல்கிறான். தரையிலிருந்து விளக்கு கம்பத்தின் உயரம் 3.6 மீட்டர் எனில் 4 வினாடிகள் கழித்து சிறுவனுடைய நிழலின் நீளத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சிறுவனின் உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. அந்த சிறுவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து 1.2 மீட்டர் வினாடி வேகத்தில் நடந்து செல்கிறான். விளக்கு கம்பத்தின் உயரம் நமக்கு கொடுத்துட்டாங்க. இதுதான் விளக்கு கம்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த விளக்கு கம்பத்தின் உயரம் 3.6 மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த சிறுவனின் உயரம் 90 சென்டிமீட்டர். 90 சென்டிமீட்டரில் சிறுவன் ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து நடந்து செல்கிறான். என்ன வேகத்தில் அப்படின்னா 1.2 மீட்டர் பெர் வினாடி வேகத்தில் நடந்து செல்லும்போது 4 வினாடிகள் நடந்து போய் ஒரு இடத்துல நிற்கிறான். 4 வினாடிகள் கடந்ததுக்கு அப்புறமா அவனுடைய நிழலின் நீளத்தை கேட்டிருக்காங்க. அதாவது சிறுவன் வந்து விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து நடந்து செல்கிறான். என்ன வேகத்தில் அப்படின்னா 1.2 மீட்டர் பெர் வினாடி வேகத்தில் நடந்து சென்று 4 வினாடிகள் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு இடத்துல போய் நிற்கிறான். அங்கிருந்து அந்த சிறுவனுடைய நிழலின் நீளம் இதை தான் நமக்கு கேட்டிருக்காங்க. இதை தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. அதாவது விளக்கு இங்கே இருக்குது, சிறுவன் இங்கே இருக்கிறான். ஸோ அதனுடைய நிழல் வந்து அவனுடைய நிழல் இப்படி தான் விழும். ஸோ அதனால் இந்த நீளத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவன் என்ன ஸ்பீடில் வந்து நடக்கிறான், அதே மாதிரி எத்தனை வினாடிகள் நடக்கிறாங்கிறதையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து அவன் கடந்த தொலைவை வந்து நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா இந்த பிடியின் அளவு நமக்கு கிடைச்சிரும். இங்கே வந்து நமக்கு 2 முக்கோணங்கள் கிடைக்கும். அந்த 2 முக்கோணங்களும் vadivotha mukkonangal அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம இந்த அளவை கண்டுபிடிக்க போகிறோம். இந்த 2 முக்கோணங்களையும் vadivotha mukkonangal அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா இ அப்படிங்கிற இந்த கோணமானது இந்த 2 முக்கோணத்திலையும் பொதுவான கோணமாக இருக்குது. ஈங்கிற இந்த முனையில் அமையக்கூடிய இந்த கோணமானது இந்த முக்கோணத்திலையும் இருக்குது, அதே மாதிரி ஏபிஇங்கிற இந்த முக்கோணத்திலையும் இருக்குது. அதே மாதிரி ஏபிங்கிற எப்போதுமே கம்பம் வந்து செங்குத்தாக தான் இருக்கும். ஸோ இது செங்கோணம், அதே மாதிரி சிறுவனின் கோணமும் செங்கோணம். ஸோ இந்த 2 கோணங்கள் செங்கோணங்கள், ஈங்கிறது பொது கோணம். ஸோ 2 கோணங்கள் சமமாக இருக்கும்போது மூன்றாவது கோணம் எப்போதுமே நமக்கு சமமாக தான் இருக்கும். ஸோ இந்த 2 முக்கோணங்களும் vadivotha mukkonangal தான். நம்ம இந்த அளவை மட்டும் பிடியின் அளவை மட்டும் கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன வேகத்தில் சிறுவனின் வேகம் வந்து என்ன அப்படின்னா 1.2 மீட்டர் பை வினாடி வேகத்தில் நடக்கிறான். எவ்வளோ வினாடிகள் நடக்கிறான் அப்படின்னா நேரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4 வினாடிகள். ஸோ 4 வினாடிகளில் அவன் கடந்த தொலைவு வந்து எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். நமக்கு வேகத்துக்கு ஃபார்முலா தெரியும். வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை காலம். தொலைவு பை காலம் அப்படிங்கிற இந்த ஃபார்முலா நமக்கு தெரியும். இதிலிருந்து தொலைவு மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ தொலைவு கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணுவோம்? வேகத்தோட அந்த காலத்தை பெருக்கணும். ஸோ வேகம் பெருக்கல் காலம். ஸோ வேகமும் நமக்கு தெரியும், காலமும் தெரியும். வேகம் வந்து 1.2 பெருக்கல் காலம் வந்து 4 வினாடிகள். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 8 4 4.8 4.8 மீட்டர் தொலைவு நடந்திருப்பான். இப்போ நம்ம அவன் சிறுவன் கடந்த தொலைவு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது சிறுவன் வந்து கம்பத்தின் அடியிலிருந்து 4 வினாடிகளில் எவ்வளோ தூரம் நடந்திருப்பான் அப்படின்னா 4.8 மீட்டர் தொலைவு நடந்திருப்பான். அதுக்கப்புறம் அந்த சிறுவனுடைய நிழல், இந்த நிழலின் நீளத்தை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கம்பத்தின் உயரத்தின் அளவை எடுத்து எழுதிக்கிட்டோம் 3.6 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவனின் உயரத்தையும் எடுத்து எழுதியிருக்கோம். இங்கே எல்லாமே நமக்கு மீட்டரில் இருக்குது, சிறுவனின் உயரம் மட்டும் சென்டிமீட்டரில் இருக்குது. ஸோ அதை மீட்டருக்கு மாற்றணும்னா என்ன பண்ணுவோம்? 90 100ஆல் வகுப்போம். ஏன் அப்படின்னா 1 மீட்டர் ஈக்குவல் டு 100 சென்டிமீட்டர். ஸோ அப்போ 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 100ஆல் நம்ம வகுக்கணும். ஸோ 90 பை 100 அப்படின்னு போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 0.9 மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சிறுவனின் உயரத்தை நம்ம 0.9 மீட்டர் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ வந்து எல்லா அளவுகளும் மீட்டரில் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடிவொத்த முக்கோணங்களுக்கு ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமமாக இருக்கும். அதனால் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமமாக வச்சு நம்ம எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ரெண்டு முக்கோணங்களும் எதனால் வடிவொத்த முக்கோணங்கள்னு சொல்லி நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். முதல்ல கம்பம் மற்றும் சிறுவனின் கோணம் வந்து செங்கோணமாக இருக்கும். கம்பம் மற்றும் சிறுவனின் கோணம் செங்கோணமாக இருக்கும். ஈங்கிறது பொது கோணம். கோணம் இ வந்து பொது கோணம். தர்ஃபோர் முக்கோணம் ABE, முக்கோணம் ABE மற்றும் CDE, முக்கோணம் CDEயும் வடிவொத்த முக்கோணங்கள். முக்கோணம் ABE மற்றும் முக்கோணம் CDE வந்து நமக்கு வடிவொத்த முக்கோணங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். இப்போதான் நம்ம வந்து வடிவொத்த முக்கோணங்களில் ஒத்த பக்கங்களின் வீதங்கள் சமம்ங்கிற கான்செப்டை பயன்படுத்த போகிறோம்.
இந்த ரெண்டு முக்கோணங்களில் ஒத்த பக்கங்களின் விகிதங்களை எடுத்து எழுதிக்கிறோம். AB by CD, BE by DE, AE by CE. இதில் எந்தெந்த அளவுகள் நமக்கு தெரியும் அப்படின்னா AB மற்றும் CD, AB மற்றும் சிடியின் அளவு தெரியும், BE மற்றும் BD, BD மற்றும் BE இதனுடைய அளவுகள், இந்த ரெண்டு பக்கங்களும் சமம்னு சொல்லி வச்சு நம்ம எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது AB by CD equal to BE by DE. So நம்ம இதனுடைய அளவுகள் அனைத்தையும் எழுத போகிறோம். ஏபியின் அளவு என்ன நமக்கு? ஏபியின் அளவு 3.6, சிடியின் அளவு 0.9 ஈக்குவல் டு BE, பிஇயின் அளவு நமக்கு எது? 4.8 plus X, 4.8 plus X. DE, டிஇயின் அளவு எக்ஸ். ஸோ இந்த இதில் இருந்து நம்ம எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே நமக்கு 3.6 by 0.9 equal to 4.8 plus X by X அப்படின்னு சொல்லி இருக்குது. இங்கே ரெண்டுமே நமக்கு ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ ரெண்டையுமே மேலேயும் கீழேயும் 10ஆல் பெருக்கிறோம். So 36 by 9 equal to 4.8 plus X by X அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓரம்போது ஒம்பது, நான்கு ஒம்போதா 36. ஸோ இப்போ மேலே 4 இருக்குது. இந்த 4 கூட இந்த எக்ஸை நம்ம பெருக்கிறோம். ஸோ 4x equal to 4.8 plus X அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதாவது 4 மட்டும் இந்த சைடு இருக்கும், இங்கே 4.8 ப்ளஸ் எக்ஸ் பை எக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ எக்ஸ் அந்த சைடு பெருக்கிறோம். 4x equal to 4.8 plus X அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ இந்த எக்ஸ் இந்த சைடு கழித்தலில் கொண்டு வர்றோம். 4x minus X is equal to 4.8. So 3x is equal to 4.8, X equal to 4.8 by 3. இதால் வகுக்கும்போது ஒரு 3 3 மிச்சம் 1 6 6 3 18. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 1.6 அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடச்சிருக்குது. எக்ஸின் மதிப்பு நமக்கு என்ன? சிறுவனின் நிழலின் நீளம். சிறுவனின் நிழலின் நீளம் 1.6 மீட்டர் அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம்.